Audio Jungle.
வணக்கம். நம்ம மார்க்கெட் பார்த்தோம் இன்றைக்கி அப்படின்னா ரம்ஜானுக்கு ஒரு ஹாலிடே விட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி வேர்ல்டு மார்க்கெட்லாம் பார்த்தோன்னா செம்ம அடி, அடி மேலே அடினா அடி, செம்ம அடி இன்றைக்கி. அதே மாதிரி கிஃப்ட் நிஃப்டி பார்த்தா நேற்று வந்து 240 புள்ளிகள் இறங்கியிருந்தது. அதேமாதிரி டவ் ஜோன்ஸ் பார்த்தா ஒரு 200 புள்ளிகள் கிட்ட, நிக்காய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1500 புள்ளிகள், ஹாங்சாங் ஒரு 350. அது மாதிரி எல்லா வேர்ல்டு இண்டிசஸ் எல்லாம் எந்த ஒரு உலகத்தோட ஸ்டாக் மார்க்கெட்டும் பச்சையை போய் பார்க்க முடியல. அந்தளவுக்கு சிவப்பு சிவப்பு சிவப்பாக தான் தெரியுது. ஒரே ரெட்டிஷ் மயம்தான், ஒரே ப்ளீடிங் தான். ஸோ ஏப்ரல் 2 நெருங்க நெருங்க வந்து மார்க்கெட்டுக்கு வந்து பயம் வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ நேற்று பார்த்தோம் அப்படின்னு S&P வந்து ஒரு 1.5% இறங்கியிருந்தது. அதே மாதிரி nasdaq composite பார்த்தா 2.4% இறங்கி, டவ் ஜோன்ஸ் பார்த்தா ஒரு 350 புள்ளிகள் மேலே இறங்கியிருந்தது. அதே மாதிரி யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் பார்த்தாலும் சரி, அதில் ஒரு 600 புள்ளிகள் இறங்கியிருந்தது. அதே மாதிரி யூகேல FTSE அது ஒரு 100 புள்ளிகள் மேலே இறங்கியிருந்தது. அதே மாதிரி ஜெர்மனியோட டேக்ஸ் அதுவும் நல்ல ஒரு லாஸ். அதே மாதிரி ஏஷியன் மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா நிக்கை, ஜப்பான் நிக்கை பார்த்தா அதுவும் ஒரு நல்ல 4% மார்க்கெட் கிட்டத்தட்ட இறங்கியிருந்தது. சவுத் கொரியா அதுவும் ஒரு 3% கிட்ட இறங்கியிருந்தது வேர்ல்டு மார்க்கெட்டில். அதே மாதிரி ஹாங்காங்கோட ஹாங்சாங் அதுவும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு இறக்கம். ஸோ எந்த ஒரு ஏஷியன் மார்க்கெட்ஸ் ஆனாலும் சரி, யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் ஆனாலும் சரி, ஸோ வேர்ல்டு இண்டிசஸ் எல்லாமே வந்து பயங்கர இறக்கத்தில் இருக்குது. இன்றைக்கி இப்போ ஒரு 7:30 மணிக்கு ஆரம்பித்து கிஃப்ட் நிஃப்டி பாசிட்டிவில் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ அது எப்படி முடியும்னு தெரியல. நம்ம மார்க்கெட் நாளைக்கு மார்னிங் எந்த மாதிரி ஆரம்பிக்க போகுதுன்னு தெரியல. இன்றைக்கி நம்ம மார்க்கெட் நடந்திருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் கோடி கிட்ட லாஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். கிட்ட நிஃப்டி ஒரு 300லேருந்து 350 புள்ளி இன்றைக்கி அடி ஓத இன்றைக்கி செம இது விழுந்திருக்கும். நம்ம மார்க்கெட் இன்றைக்கி இல்லாதனால கொஞ்சம் தப்பிச்சிருக்கு. ஸோ இந்த அடி நாளைக்கு இருக்குமா அப்படின்றத நம்ம இப்போ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி போன வாரம் நம்ம நிஃப்டி வந்து லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோசிங் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 73 புள்ளிகள் வந்து லாஸ்ட்டாக வந்து இறங்கி க்ளோஸ் ஆச்சு. அதுவும் வந்து ஃப்ரைடே அன்றைக்கி பாசிட்டிவ் க்ளோசிங்கில் முடிக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணுச்சு. ஆனால் நிஃப்டி ஆனால் கடைசியில் க்ளோசிங்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 புள்ளிகள் இறங்கி அது கடைசியில் க்ளோசிங் வந்து ஒரு 75 புள்ளிகள் கிட்ட வந்து க்ளோசிங் வந்து முடிச்சிருக்கு. அதே மாதிரி ஃப்ரைடே அன்றைக்கி செக்டோரியல் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மேக்ஸிமம் எல்லா செக்டர்ஸும் நம்மளுடைய செக்டர்ஸ் எல்லாமே அடி வாங்கியிருந்தது. அது ஒரு ஆயில் அண்ட் கேஸும் பேங்க் செக்டர்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் வந்து பாசிட்டிவ்ல முடிஞ்சது. அதுவும் சின்ன லெவல் தான், பெரிய லெவலில் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி கோல்டு ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூஸாக ஒரு அப் ட்ரெண்ட்லேயே இருக்குது. அது வந்து இறங்குற மாதிரியே தெரியல. கோல்டு அப்படியே ஏறிக்கிட்டே போகுது. இன்றைக்கி வந்து நம்ம இதில் வந்து 22 கேரட் பார்த்தா 8400 ரூபா, கிட்டத்தட்ட 9000 கிட்ட நெருங்கிடுச்சு, நெருங்கி 24 கேரட். அதே மாதிரி யூஎஸில் வந்து ரிசெஷன் வருமா ரிசெஷன் வருமானு வந்து ஒரு பேச்சு வந்துக்கிட்டே இருக்குது. சில பேர் வராதுன்னாங்க, சில பேர் வருன்றாங்க, சில பேர் வந்து அந்த இது அதனுடைய பர்சன்டேஜ் கம்மியாக சொல்லியிருந்தாங்க. நேற்று வந்து கோல்ட்மேன் சாக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மேக்ஸிமம் ரிசெஷன் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அதாவது அதிகமாக இருக்குது. அதோட பர்சன்டேஜ் அதிகப்படுத்திருக்காங்க. 35% ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வேர்ல்டுலேயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா உலக கண்ட்ரியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ஜிடிபி க்ரோத் நான் ரொம்ப நல்லா இருக்கிறதா வந்து எல்லாருடைய எல்லா ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸும் நம்மளை வந்து பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து நம்ம வந்து வேர்ல்டு மார்க்கெட்டில் வந்து 5வது இடத்துல இருக்கோம். அது நமக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு வந்து அமெரிக்கா, அதுக்கடுத்து சைனா, அதுக்கடுத்து ஜெர்மனி, அதுக்கடுத்து ஜப்பான், அதுக்கடுத்து நம்ம இருக்கோம். ஸோ ஜப்பானுடைய இது பார்த்தோம் அப்படின்னா 2015 வந்து அவங்களுடைய கேபிட்டல் வந்து பார்த்திங்கன்னா 4.4 ட்ரில்லியன் டாலராக இருந்தது. அது இப்போயும் வந்து அதே 2025 பார்த்தாலும் அதே 4.4 ட்ரில்லியனாக தான் அவங்களோட இது இருக்குது. அதே மாதிரி நம்மளது பார்த்தோம் அப்படின்னா 2015 2.11 ட்ரில்லியன் டாலராக நம்மளுடைய எக்கனாமி இருந்தது. இன்றைக்கி 4.3 ட்ரில்லியன் டாலர் எக்கனாமியாக நம்மளது இருக்குது. 4.3 trillion dollar economy. So கிட்டத்தட்ட ஒரு 0.1 ட்ரில்லியன் தான் வந்து அவங்களுக்கு நமக்கு டிஃப்ரெண்ட். ஸோ இதை வந்து நம்ம இப்போ பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து 4வது இடத்துக்கு போவோம், ஜப்பான் வந்து அஞ்சாவது இடத்துக்கு வந்துடுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து ஜெர்மனிக்கும் நமக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம். அது அவங்கள வந்து பீட் பண்ணுறதுக்கு பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தை வந்து அவங்களுக்கு வந்து நம்ம பீட் பண்ணிட்டு முன்னாடி போயிடுவோம். ஸோ நம்மளோட எக்கனாமிக் க்ரோத் வந்து கொஞ்சம் நல்ல ரேட்டிங்கில் இருக்குது. அடுத்து ஒரு 10 வருஷத்துக்கு நம்மளுடைய எக்கனாமி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு எல்லா அனலிசிஸுமே சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட்ஸ்லாம் வந்து நம்மளோட ஸ்டாக்ஸ் நல்ல ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மார்ச் மாதத்தில் நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்டில் வந்து சில பங்குகள் வந்து ஒரு மாதம் இறக்கத்தில் வந்து எவ்வளோ இறங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து நல்ல ஒரு இறக்கம் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா ரேஞ்சிலேருந்து ஒரு 650 ரேஞ்ச் வந்திருக்கு. 35% இறங்கியிருக்கு. வக்ராஞ்சி ஒரு 32% கிட்ட இருக்குது. ஆர்ச்சிட் ஃபார்மா பார்த்தோம் அப்படின்னா 20% கிட்ட இறங்கியிருக்கு. பிரின்ஸ் பைப்ஸ் 14% இறங்கியிருக்கு. டிவிஎஸ் சப்ளை செயின் அது ஒரு பிப்ரவரிலாம் நல்லா ஏற்றம் கொடுத்துட்டு இருந்தது. ஏற்றம் கொடுத்த பங்கு 14% இறங்கியிருக்கு. ஹாப்பியஸ்ட் மைண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 52 வீக் லோ, கிட்டத்தட்ட கண்டினியூஸாக லோ அடிச்சுக்கிட்டே இருக்குது. 13% இறங்கி 596 ரூபா கடந்த அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகுது. சீக்வன்ட் சயின்டிஃபிக் பார்த்தோம் அப்படின்னா ஃபார்மா பங்கு துறை சார்ந்த பங்கு 130 ரூபா, 13% கிட்ட இறங்கியிருக்கு. கேம்பஸ் ஆக்டிவர் 12% இறங்கியிருக்கு. ஸ்வீபர்க்ஸ் பார்த்தோம் 11% இறங்கியிருக்கு. பஜாஜ் எலக்ட்ரிக்கல்ஸ் 11% இறங்கி. ஐஓபி பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட 10% இறங்கியிருக்கு. போன மாதத்துக்கு இந்த மாதத்துக்கு 43 ரூபா இந்த ஸ்டாக் இன்றைக்கி 39 ரூபாய்க்கு வந்து வந்திருக்கு. 11% இறங்கியிருக்கு. ஃபியூசன் ஃபினான்ஸ் அதே மாதிரி 10% இறங்கி. டெல்டா கார்ப் ஒரு 10% இறங்கி. மெட்ரோ பிராண்ட்ஸ் ஒரு 10% இறங்கியிருக்கு. தேவயானி இன்டர்நேஷனல் அதுவும் ஒரு 10% இறங்கி. ஜொமேட்டோ பார்த்தோம்னா கண்டினியூஸாக ஒரு அடி அடி அடித்து இறக்கியிருக்காங்க. இங்கேருந்து பங்கு வந்து கிட்டத்தட்ட 200 ரூபா ரேஞ்சு வந்திருக்கு. போன மாதம் கடைசி வந்து க்ளோசிங் வந்து 10% இறங்கியிருக்கு. ரேட்கெயின் ட்ராவல் டெக் அதே மாதிரி அதுவும் ஒரு 445 ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. 9% இறங்கியிருக்கு. போன மாதம் க்ளோசிங் பார்த்தா 9%. போன மாதத்தோட 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் 9% க்ளோசிங்கில் இருக்குது. அதே சலாசர் டெக்னோ இன்ஜினியரிங் கிட்டத்தட்ட அதுவும் வந்து 9% க்ளோசிங். இந்த பங்கு வந்து நீங்கள் எல்லோரும் வந்து லாங் டைம் கூட கவனிக்கலாம். கொஞ்சம் நல்ல பங்காக தெரிகிற மாதிரி தெரியுது. இப்போ வந்து 9 ரேஞ்சில் இருந்து 8.25 ரூபா வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பென்னி ஸ்டாக் ரேஞ்சில் இருக்குது.
அதே மாதிரி பிர்லா சாஃப்ட் ஒரு 9% இறங்கியிருக்கு. ஆல் கார்கோ லாஜிஸ்டிக்ஸ் 9% இறங்கியிருக்கு. டைனமிக் டெக்னோ 8% இறங்கியிருக்கு. இண்டிகோ பெயிண்ட்ஸ் ஒரு 8% இறங்கியிருக்கு. சஃபாரி இண்டஸ்ட்ரீஸ் 8%. சன்கோ கோல்டு பார்த்தாலும் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 7.5% இறங்கியிருக்கு போன மாதத்தில். விஐபி இண்டஸ்ட்ரீஸ் 7.5% இருக்குது. Arvind limited, Spandana Sphoorty, Infosys, NMDC steel, Balaji Amines, Sona BLW precision இதெல்லாம் வந்து 6%, 6%, 8% இறங்கியிருக்கு. K industries, Sterlite technologies, Greaves cotton, Ion exchange. அதே மாதிரி விப்ரோ பார்த்தாலும் ஒரு 6% கிட்ட இறங்கியிருக்கு. Restaurant brands, Tata sensor technologies இதெல்லாம் வந்து 5லேருந்து 6% இருக்குது. Star health allied, Route Mobile, Relaxo footwear, five star business, CRISIL, Appar industries, J Kumar infra project, Castrol, அப்புறம் சாஃபியர் ஃபுட்ஸ், அப்புறம் அந்த idea four technology, Latent view, Sonata software, Indo count, Astral இதெல்லாம் வந்து 3லேருந்து 4.5% வரைக்கும் இறங்கிய பங்குகள் போன மாதத்தோட இது. அதுக்கடுத்து பி கிரேட், சி கிரேட்லாம் நிறைய இறங்கியிருக்கு. நான் வந்து ஏ கிரேடில் உள்ள பங்குகள் மட்டும் தான் இப்போ சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட இறங்கிய பங்குகள் அப்படின்னு சொல்லி. நீங்கள் கேட்குறது காதில் உள்ளது. சரி, இறங்கிய பங்கு மட்டும் சொல்கிறீங்க, ஏறின பங்குகள் சொல்லலை அப்படின்னு சொல்லி. சரி, ஏறின பங்குகள் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா பவர் மேக் ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்ற ஒரு பங்கு ஒரு 50% ஏறி இருக்குது. 1801 ரூபா ரெண்டு ரேஞ்சிலேருந்து 2718 ரூபா. பிடிசி இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற ஒரு பங்கும் 47% இறங்கியிருக்கு. ப்ரூடன் கார்ப்பரேட் ஆடு 42% இறங்கி. ஜென்டெக், ஸோ இராணுவத்துறை சேர்ந்த பங்கு, இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 42% இருக்குது. ஜேஎஸ்டபிள்யூ ஹோல்டிங்ஸ் 40% இருக்குது. சென்னை பெட்ரோ 35% இருக்குது. indian aeronautics கிட்டத்தட்ட டிஃபென்ஸ் செக்டர் ஸ்டாக் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு போன மாதம் ஒரு நல்ல ஒரு ரேஞ்சில் வந்து நமக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. இந்தியன் அது மாதிரி 3086 ரூபா இருந்த ஸ்டாக் வந்து 4176 ரூபா மாறி இருக்குது. இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் 35% ஏறி இருக்குது. ஹெக் அதே மாதிரி 35% ஏறி இருக்குது. ஃபோர்ஸ் மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா 34% இருக்குது. கார்டன் ஷிப்பிங் ஜிஆர்எஸ்சி அதுவும் ஒரு 1256 ரூபாலேருந்து 1685 ரூபா க்ளோசிங் வந்து அது 35% கிட்ட ஏறி இருக்குது. அதே மாதிரி அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் அது 656 ரூபாலேருந்து 872 ரூபா க்ளோசிங் முடிஞ்சு 33% இருக்குது. டிடி பவர் சிஸ்டம்ஸ் அதுவும் ஒரு கிட்டத்தட்ட 33% இருக்குது. ஜோதி சிஎன்சி பார்த்தா 800 ரூபா ரேஞ்சிலேருந்து 1060 ரூபா வரைக்கும் வந்திருக்கு, 32% இருக்குது. அவாந்தி ஃபீட்ஸ் அதே மாதிரி 32%. பாரத் டைனமிக்ஸ் 32%. சன் ஃபார்மா ஒரு 32%. BEML, Godfrey Phillips, Reliance power, AstraZeneca pharma, solar industries. So solar industries பார்த்தா அதுவும் வந்து கிட்டத்தட்ட 28% இருக்குது. இதுவும் வந்து இராணுவத்துறையை சேர்ந்த பங்கு தான். அப்புறம் Amber enterprises, Mangalore refinery, Jupiter wagons, Welspun living, JSW infrastructure, Lloyds metals engine இதெல்லாம் வந்து 25லேருந்து 28% ஏறிய பங்குகள். கேப்ரியல் இந்தியா பார்த்தோம் அப்படின்னா அதுவும் கிட்டத்தட்ட 25% ஏறி இருக்குது. மசாகன் டாக் 25% ஏறி இருக்குது. வருண் பேவரேஜ் பார்த்தாலும் கிட்டத்தட்ட அதுவும் 25% ஏறி இருக்குது. வக்காட், பல்ராம் புர்ச்சினி, பிஎஃப் யூட்டிலிட்டிஸ், அப்புறம் அதானி கிரீன் எனர்ஜி அதுவும் ஒரு 22% இருக்குது. இந்துஸ்தான் பெட்ரோலியம், அப்புறம் பாரத் எலக்ட்ரானிக்ஸ், கிருஷ்ணா இன்ஸ்டியூட், Maharashtra Scooters, Reliance Infrastructure, Sumitomo Chemical, Anupam Rasayan இதெல்லாம் வந்து 21%லேருந்து 25%க்குள்ளே ஏறி பங்குகள். Aster DM Health Care, Kirloskar Pneumatic, Glenmark Pharma, Action Construction, Avenue Supermart, Dooms Industries, Eris Lines, Ramakrishna Forging, Rec, Prism Johnson, Bharathi Phosphate. Sir இதெல்லாம் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஏறிய பங்குகள். நான் இப்போ சொல்கிறது எல்லாமே EID Parry, Aditya Birla Capital, KFin Technology, ஆரோஃபுரம் இதெல்லாம் 18% கிட்ட ஏறி இருக்குது. கேம்ஸ் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 18% ஏறி இருக்குது. டொரன் பவர் ஒரு 17% ஏறி இருக்குது. Data Pattern, Bharat Petroleum, MSTC பார்த்தாலும் MSTC கிட்டத்தட்ட அதுவும் ஒரு 18% ஏறி இருக்குது. சம்பல் ஃபெர்டிலைசர் கிட்டத்தட்ட ஃபெர்டிலைசர் ஸ்டாக் எல்லாமே 52 நியர் கிட்ட கிட்ட வந்திருக்கு. பாதி முக்கால்வாசி ஸ்டாக்ஸ் எல்லாமே கோரமண்டல் ஃபெர்டிலைசர் பார்த்தாலும் சரி, சம்பல் ஃபெர்டிலைசர்ஸ் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்துருக்கு. சம்பல் ஃபெர்டிலைசர் கூட 18% இருக்குது. ராடிகோ கைதான் ஒரு 18% இருக்குது. நாராயணா ஹிருதாலயா ஹாஸ்பிட்டாலிட்டி ஸ்டாக் 18%. ஹாஸ்பிட்டல் ஸ்டாக் கூட நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க போன மாதத்தில். BLS international அது ஒரு 18% இருக்குது. GAIL, Deepak Fertilizer, Glaxo SmithKline Pharma, Time Techno, Rajesh Exports. Rajesh Export பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து ஏறாத பங்கு கிட்ட போன மாதத்தில் ஓரளவு வந்து அது மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. 17% ஏறி இருக்குது. Welspun Enterprises, Garware, Epical, V-Guard, JSW Energy, Power Grid, PNB Housing, Manapuram Finance, Laurus Lab இதெல்லாம் கிட்டத்தட்ட 15% ஏறிய பங்குகள் இதெல்லாம். பிஜி எலக்ட்ரோப்ளஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 800 ரூபாலேருந்து 915 ரூபா க்ளோசிங் வரும், 15% ஏறி இருக்குது. அதே மாதிரி அதுவும் கேஎஸ்சி இன்டர்நேஷனல் 15% இருக்குது. NTPC பார்த்தா 15% ஏறி இருக்குது. சரிகமா அது ஒரு 15% இருக்குது. கிரேட் ஈஸ்டர்ன் அதுவும் 810 ரூபா 14 15% இருக்குது. பாரத் பிஜ்லி டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணி ஏறி இருக்காங்க போன மாதத்தில். Sanofi, Surya Roshni, Affle, Fortis Health Care, Godrej Consumer, Thirumalai Chemical, Tourism Finance, Titagarh Railways, Kotak Mahindra, Siemens, Kaynes Technology, JBM Auto, InterGlobe Aviation, Fine Organics, General Insurance Corporation, Max Financial, Suzlon Energy, Voltamp Transformer, Neuland Laboratory, Power Finance, UltraTech, LIC Housing, L&T Finance, Praj Industries, Pricol, Apollo Tyres, Sign DLM, Usha Martin, Rainbow Children, Shipping Corporation, Sudarshan Chemicals. So இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 12லேருந்து 15% ஏறிய பங்குகள் இந்த பங்குகள்லாம். HDFC Life, Sharda Energy, so இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்துருப்பாங்க. NHPC, Indian Oil Corporation இதெல்லாம் வந்து 10% ஏறி இருக்குது. Bank of India, Nova Health, NBCC. So இதில் இந்த கிட்டத்தட்ட ஏறாத பங்குகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்து குறைஞ்சபட்சம் 10லேருந்து 20, 25% நல்ல பங்குகள் ஏறி இருக்குது. இந்த பங்குகளை வாட்ச் பண்ணுங்கள். இந்த ட்ரம்ப் டாரிஃபால் இறங்க வாய்ப்பு இருந்தது அப்படின்னா, இறங்கிச்சு அப்படின்னா இதுக்கு இந்த இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் எதிர்பார்க்கலாம். எங்கேருந்து கிட்டத்தட்ட 30-40% ஏறி இருக்கலாம் கடந்த ஒரு மாதத்தில். திரும்ப அது ஒரு 15-20% இறங்கினா கூட நம்ம வந்து இறங்குற இடத்துல நம்ம 20% இதில் வாங்கலாம். திரும்ப அது ஒரு மாதத்துலேயே ஒன்றரை மாதத்துலேயே திரும்ப அது ஏறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இப்போ நான் என்னென்னலாம் ஸ்டாக்லாம் ஏறி இருக்குன்னு சொன்னோம், அந்த ஸ்டாக்ஸ்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்றத பாருங்கள். பார்த்து நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அந்த விலையில் வாங்கலாம். 20%, 25% இறங்கிச்சு திரும்ப இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் நல்ல எல்லாமே நல்ல பங்குகள். இதெல்லாம் வந்து ஸ்டாக் நம்மளோட மார்க்கெட் ஏற ஆரம்பிச்சதுன்னா உடனே ப்ராஃபிட் கொடுக்குற நல்ல நல்ல பங்குகள் இது எல்லாமே. அதே மாதிரி வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பங்குகளை வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சார்ந்த செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் இருந்தாலும் யார்ட்டாவது ஒருத்தர் கேட்டுட்டு இந்த பங்குகளை வாங்கலாமா வேண்டாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இது வந்து என்னோடய சொந்த கருத்து தானே தவிர நீங்கள் வாங்குறதோ விற்கிறதோ உங்களுடைய சொந்த கருத்தாக இருக்கட்டும், முடிவு பண்ணுறது செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கேட்டு முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம இந்த வாரத்தில் வாய்ப்புகள் உள்ள இந்த டிஃபென்ஸ் செக்டர்ஸில் ஸோ மார்க்கெட் வந்து ஓரளவு ஸ்டேபிளாக இருந்து இதுவாச்சு ரன் ஆச்சுன்னா டிஃபென்ஸ் செக்டர் திரும்ப ஒரு நல்ல வாய்ப்பு, ஃபெர்டிலைசர் ஸ்டாக்ஸ் நல்ல வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியுது, கன்சூமர் டியூரபிள்ஸ் நல்ல வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியுது, ரயில்வே செக்டர் நல்ல ரயில்வே செக்டர் தான் போன மாதம் ஏறவே இல்லை. ஸோ ரயில்வே செக்டர் கிட்டத்தட்ட ஒரு 2-3 பங்குகள் மட்டும்தான் ஏறி இருக்குது. அது அந்த பங்கு அது அந்த செக்டர் துறை சார்ந்த பங்குகள் வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியுது. அதே மாதிரி கேபிட்டல் குட்ஸ் பங்குகள் வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியுது. அதே மாதிரி என்விரான்மெண்டல் தீம்ஸ் அப்படின்னு சொல்கிற வாட்டர் பேஸ்டு இந்த இது ரீசைக்ளிங் செக்டர்ஸை சேர்ந்த பங்குகள், அந்த மாதிரி பங்குகள்லாம் நிறைய வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இந்த பங்குகள்லாம் நீங்கள் கவனிக்கலாம் வரும் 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 நாட்களில். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யாராவது Join பண்ணுன்றவங்க Join பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.